கம்முனு இரு, கம்முனு இரு. இதுக்கு தான் போன் பார்ப்பேன். கம்முனு இரு. இரு, கம்முனு இரு, கம்முனு இரு. பார்த்துருப்பியா? ஆளு வந்து வாயா, பெரிய பிள்ளை வாயா, எதுக்கு சிரிச்ச? வராது வராது, சிரிச்சிட்டியா? அது அதனால தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விலாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலையிலேயே கிளம்பலை. இது வந்து மதியம் ஒரு ஒன்றரை மணி பக்கம் எடுத்த வீடியோ இது. ட்ரெயினில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி போகிறோம். நம்ம ட்ரெயினில் போகிறதுனால சீர்காழியில் வந்து பஸ் ஏறிட்டோம். ஒரு ஒன்றரை மணிக்குனா தான் பஸ் ஏறணும். பஸ் ஏறிட்டு இப்போ வந்து நம்ம மயிலாடுதுறைக்கு போயிட்டுருக்கோம். இதில் கேமரா வந்து பிளாக் கேம் பேக் கேமரா தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குன்னு. ஆனால் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்தோம் அப்படின்னா அப்படியே வந்து ஒரு மாதிரியாக தெரியுது. அது என்னன்னு தெரியல, என்ன ப்ராப்ளமே தெரியல. ஒரு வழியாக நம்ம வந்து மயிலாடுதுறை கிட்டத்தட்ட வந்தாச்சு. ஆனால் வந்து நம்ம எப்போதுமே சரி தான், எங்கேயாச்சும் ட்ராவல்னு கிளம்புனாலே நம்ம தான் வந்து முழிச்சிட்ருக்கணும். மற்றபடி எல்லோரும் தூங்கிடுவாங்க, நம்ம தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு நம்ம முழிச்சிட்ருக்கணும். அதே போல் தான் நானும் முழிச்சிட்டு இருந்தேன். பார்த்தோன்னா இப்போ மயிலாடுதுறைக்கு வந்தாச்சு. இன்னும் பஸ் ஸ்டாண்ட் இன்னும் போகல. பஸ் ஸ்டாண்டு வந்தது கூட தெரியாமல் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து அவங்களாம் எழுப்பிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டோம். இறங்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு செப்பல் வந்து கழண்டுட்டே வந்ததுனால அவங்க கழட்டி கீழே வச்சுருந்தாங்க. அதை கீழே இறங்குனதுக்கப்புறமா வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறா, போடவே முடியலை. அதனால் சொல்லிவிட்டு அவளுக்கு அந்த செப்பலை வந்து போட சொல்லிவிட்டு நின்றுட்டு இருந்தோம். இங்கே நின்றுட்டு இருந்ததுக்கப்புறமா வந்து மயிலாடுதுறையிலேருந்து ஜங்ஷனுக்கு ஒரு பஸ் ஏறணும். வண்டியில் போயிருக்கலாம், ஆனால் மழை வந்துடும், ம மழையில் மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுறது நைட் டைமில் அப்படிங்கிறனால வண்டியை சீர்காழிலே போட்டுட்டு தான் நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்தோம். இப்போ வந்து ஜங்ஷன் பஸ் ஏறுறதுக்காக இப்போ நான், மாமா, மித்ரா எல்லாம் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக வந்து ஜங்ஷனுக்கும் பஸ்ஸு நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்தாங்க. கூட்டத்தில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்ததுக்கப்புறமா வந்து பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கனாலே ரொம்பவுமே வந்து ஒரு ஒரு கஷ்டமான சூழல் தான். ஆனால் நடந்து போகணும். பிள்ளைங்க இந்த வயசுக்கெலாம் நடந்து வராதுங்க, தூக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வழியாக வந்து ஜங்ஷன் வந்துட்டோம். ஜங்ஷன் வரப்போல்லாம் வந்து ஒரு ஜங்ஷனுக்கு வந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்காக மாமா போயிருந்தாங்க. நானும் நின்றுட்டு இருந்தேன். வீடியோ எல்லாமே வந்து நான் தான் எடுக்கிறேங்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஷையாக இருக்குது. ஆனால் யூடியூப்பில் எல்லாருமே வீடியோ போடுறாங்க, அது எப்படி போடுறாங்கன்னு தெரியல. வீடியோ எடுக்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ட்ரெயினுக்கு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு எப்படியோ பிள்ளைங்களை இட்டுக்கிட்டு ட்ரெயின்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் ட்ரெயினில் ஏறி உட்காந்துருந்தோம். பிள்ளைங்களும் ஹாப்பியாக இருந்தாங்க.
கோடை விடுமுறை விட்டதுனால எங்கேயுமே என்னால் போக முடியல பிள்ளைங்களை கூட்டிகிட்டு. என் வீட்டுக்காருக்கும் வேலை இல்லை, சரி வேலையில் லீவ் இல்லைங்கிறதுனால எங்கேயுமே எங்கள் மாமா கூட்டிகிட்டு போகல. சரி எப்படியாச்சும் எங்கேயாச்சும் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கணும் அப்படிங்கிறனால தஞ்சை பெரிய கோயில் போனதே கிடையாது நான். அதனால் சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து இப்போ ட்ரெயினில் உட்காந்துருக்கோம். ட்ரெயினில் உட்காந்ததுக்கப்புறமா என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, எல்லோரும் ஜாலியாக இருந்தாங்க, பிள்ளைங்களும் ஜாலியாக இருந்துச்சு. சும்மா சும்மா டீ வடை அப்படின்னு வந்துகிட்டே இருந்தனால என் வீட்டுக்காரரு, நீங்கள் கோயில் பார்க்குறதுக்கு வந்தீங்களா, இது மாதிரி டீ போண்டா சாப்பிட வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் மொல்லமாக வந்து ட்ரெயின் வந்து மொல்லமாக எடுக்க ஆரம்பித்தாச்சு. ஆனால் அழகாக இருக்குது. ஆனால் பேக் கேமரா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து மொல்லமாக வந்து தஞ்சாவூருக்கு கிளம்பி தஞ்சாவூர்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த தஞ்சாவூர் பெரிய கோவில். வெளில நின்னதும் என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லோரும் போய் நில்லுங்க, நான் தான் எப்படி இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கணும், என்னை யாரும் யாரும் ஃபோட்டோ எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க சோளக்கருதுனா நல்லா சாப்பிடும் அப்படிங்கிறனால பிள்ளைங்கள்ட்ட சோளக்கருது வாங்கி ரெண்டாக புட்டு ரெண்டு பேருக்கு ஒன்று ஒன்று கொடுத்தா தின்னுட்டே வந்துட்டு இருந்துச்சு. பெரிய கோயில் வந்து வந்து அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரமும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் தஞ்சாவூருக்கு இப்போ தான் வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் எப்படி கேமரா எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே தான் நம்ம வந்து உள்ளே போகிறோம். தெரியல, நம்மளால் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுக்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து அந்த வரலாறு சொல்லுவாங்கள்ல, தஞ்சை கொண்ட சோழபுரத்தோட வரலாறு தான் எழுதியிருந்துச்சு. ஒரு கல்வெட்டில் எழுதி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்படியே அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த பெரிய கோயிலோட இது நம்ம எங்கெங்கே என்னென்ன சன்னதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரைபடம் அப்படின்னுங்கிறது போட்டிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போகிறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அப்புறம் என் பிள்ளைங்க மாதிரியே ஃப்ரெண்டுங்க வந்து பாப்பா மாதிரியே இருக்கிறதுனால அதுங்கள்ட்டலாம் பேசிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. என் வீட்டுக்காரரு ஃபோட்டோ எடுக்கிறதுலே தான், ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும் என் வீட்டுக்காரங்களுக்கு. அதனால் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஏர் வந்து இங்கே காற்று அடிச்சிட்டு இருந்தனால வாய்ஸ் ஓவரில் வந்து காற்று சவுண்டு கேட்கும், யாரும் வந்து டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு உள்ளே போனோம். அப்படியே டக்குன்னு கேமராலாம் வைங்க அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கேமரா எடுக்காமல் டக்குன்னு உள்ளே போயாச்சு. இங்கே பாருங்கள் உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ஒன்று எனக்கு என்னென்னா, எனக்கு ஃபோட்டோ பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு என்ன நான் நின்னேன்னா யாரையும் என்ன ஃபோட்டோ பிடிச்சாங்கன்னா எனக்கு பிடிக்காது. எனக்கு நானாக என்னை எடுத்துப்பேன். ஆனால் யாராவது எடுத்தாங்கன்னா நான் போஸ் எல்லாம் எனக்கு கொடுக்க மாட்டேன். எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சண்டையே வந்துருச்சு, என்ன எதுக்கு எடுத்தாலும் போஸ் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து நம்ம வந்து உள்ளே தஞ்சாவூருக்குள்ளே கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நடுவில் தான் வந்து கோவில் சன்னதி, அது சுற்றிலும் வெறும் வந்து சிற்பக்கலைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரே கல்லில் செஞ்ச வந்து இந்த நந்தின்னு சொல்லுவாங்க, இந்த நந்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெரிய நந்தி இது.
அந்த நந்தியில் போய் நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், என் பொண்ணை வந்து வச்சுட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, ஒரு மாதிரியே தான் இருந்துச்சு. சரி நம்ம எடுத்தால் தானே நம்ம பொழப்பு ஓடும் அப்படிங்கிறனால நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் நந்தி கோவிலில் போய்ட்டு சாமி கும்பிட்டோம். அப்புறம் வந்து அம்மன் சன்னதி ஒன்று இருக்குது, அதோட சிவன் சன்னதி நல்லா இருந்துச்சு. ஆனால் படி ஏறவே முடியல, ரொம்ப கால் குடைச்சல தாங்க முடியல. அதனால் என்னால் ஏற முடியாமல் எப்படியோ போய் சாமி கும்பிட்டு வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்ததுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து பார்த்தா கோபுரத்தை நான் பார்க்கவே இல்லை. என் வீட்டுக்காரரு மேலே கோபுரம் வரைக்கும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்னடா அப்படி எடுக்கிறாங்களேன்னு பார்த்தா கோபுரத்தை அண்ணாந்து பார்த்தா தெரியுது, இவ்வளோ பெரிய கோபுரமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய கோபுரமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது வந்து பழங்காலத்து கிணறு போல். ஆகா கிணறுக்குள்ளே கேமரா செல்லு விழுந்துட்டா என்னடா ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு அதை அப்படியே லைட்டாக அப்படியே கேமரா எடுத்தேன். கேமரா எடுத்துகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த மா இந்த வேப்ப மரத்தில் வந்து என்ன இருக்குன்னே தெரியல, எனக்கும் ஒன்றும் தெரியல. ஆனால் எல்லோரும் அண்ணாந்து அண்ணாந்து பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா என்னென்னு சொல்லுங்கள் கமெண்டில். எல்லோரும் பார்த்து சாமி கும்பிட்டுருந்தாங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ சும்மா சும்மா போகிறவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். நம்ம எப்பயாச்சும் தானே போகிறோம். அது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இதில் எங்கே என்னென்னு ஒன்றும் எனக்கு புரியவே இல்லை எனக்கு. நம்ம எப்போதும் போல் சாமி கும்பிட்ற மாதிரியே இந்த கோவில்லையும் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து கோபுரத்தை பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், சிற்பக்கலைகள் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. அதையும் எடுத்துக்கிட்டு நான் பாட்டுலேயே கேமரா எடுத்துகிட்டு வந்தால் பின்னாடி என் பொண்ணுங்க வேறு விளாண்டுட்டு ஓடியாந்துச்சுங்க. என் பொண்ணு பாட்டிலேயே, என் பெரிய சின்ன பொண்ணு நான் எங்கே போகிறேனே பார்க்கல, அது பாட்டிலேயே அங்கேயும் இங்கேயும் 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 போய் விளையாண்டுட்டு இருந்துச்சு. என் பெரிய பொண்ணுக்கு ஒரு ஒரு சன்னதியாக ஏறி போய் சாமி கும்பிடணுன்னு ஆசை. ஆனால் வந்து நம்மளுக்கு லேட் ஆயிரும். கரெக்டாக தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போன நேரம் வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு தான் போய் இறங்கணும். அங்கே அங்கேருந்து நடந்து போகிறதுக்கே மணி நாலரை ஆயிடுச்சு. நாலரை மணிக்கு மேலே போய் எப்போ பார்த்துட்டு எப்போ வர்றது அப்படிங்கிறனால அப்படியே போயிட்டு சும்மா அப்படியே சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அப்படியே சின்ன சின்ன இடத்த மட்டும் சும்மா நல்லா பார்த்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புனோம். ஆறரை மணி ட்ரெயினில். பிள்ளைங்க இருக்கிறதுனால ரொம்ப லேட்டாக வர முடியாது. அதனால் ஆறரை மணி ட்ரெயினை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதாலேயே வந்து நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அப்படியே சும்மா மேலாக பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வரலான்னு இருந்துகிட்டு இருந்தோம். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போய் மாமா பொண்ணு நானும் மூணு பேரும் உட்காந்துட்டோம். என் பொண்ணு பெ சின்ன பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, பின்னாடி வந்துட்டு இருந்துச்சு. நான் போய் உட்காந்ததே என் பொண்ணு கண்டுக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் என் பொண்ணு என்ன பண்ணுது பாருங்கள். அது என்ன செய்யுது அப்படின்னா எங்களை கண்டுக்கவே இல்லை. அது அது பாட்டுலேயே போயிட்டு இருக்குது. போயிட்டு இருந்தோன்னா கேமரா வந்து பாப்பா எடுக்கிறோம் சொல்லிகிட்டு இருக்கிறோம், பாப்போம் இரு கம்முன்னு இரு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துருக்கோம். அது என்ன செய்யுது, அப்படியே நீட்டாக ஒருத்தவங்க கூடயே போகுது. அது பாட்டுலேயே நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ஆளுங்க இருந்ததுனால ஆளுக்கு வந்து ஒரு அழுவெல்லாம் எதுவும் வரல. அது பாட்டுலேயே போயிட்டு இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தா பெரிய பொண்ணு சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
சிரிக்க ஆரம்பித்தோன்னா அந்த சவுண்டை கேட்டுட்டு என் சின்ன பொண்ணு அப்படியே நின்றுட்டா பாருங்கள். நின்னதும் எங்களை பார்த்ததும் என் பொண்ணு என் பொண்ணு என்கிட்ட ஒடியாந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இங்கேருந்து அவசரம்னு ஷேர் ஆட்டோவில் ஏறி கரெக்டாக ஒடியாந்துட்டோம். ஆறரை மணி ட்ரெயினுக்கு ஏறி வீட்டுக்கு கரெக்டாக ஒரு பத் பத்தரை இருக்கும். பத்தரைக்கு தான் சீர்காழி வந்தோம். சீர்காழி வந்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.